Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவை பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக நல்லா கிறிஸ்பியான டீ கடை சால்ட்டு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஓவன், பீட்டர் தேவையில்லை, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது எதுவுமே சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய பட்டர் கிடையாது, நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அப்படியே தான் பயன்படுத்துகிறேன். ஸோ கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நம்ம ஒரு தடவை அந்த விஸ்கில் நல்லா வந்து அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கை விடாமல் ஒரு ஒரு நிமிஷம் அந்த பட்டர் வந்து சாஃப்ட் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இதுக்கான மெஷர்மெண்ட் வந்து நான் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் தான் சொல்லியிருக்கேன். இது கூட நல்லா நைஸாக அரைச்ச சர்க்கரை பொடி அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்காம முதல்ல ஒரு கால் கப் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க சர்க்கரை பொடியும் சேர்த்து கலந்துக்கலாம். ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு சர்க்கரையை மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா சரியாக உங்களுக்கு அரை கப் சர்க்கரை வந்து கிடைக்கும். இப்போது இது கூட வாசனைக்காக ரெண்டு ட்ராப் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். எசன்ஸ் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள் போட்டு கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி வர்றதுக்கு. இப்போ நம்ம இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் எடுத்திருந்த பட்டர் வந்து அன்சால்டட் பட்டர், அதனால் கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் சால்டட் பட்டர்னால் ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் போதும். இப்போ மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் பிசையும் போது அந்த மாவுடைய ஈரத்தன்மையை பொறுத்து உங்களுக்கு கோதுமை மாவு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதனால் ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் நம்ம பாலோ இல்லை தண்ணியோ எதுவுமே சேர்த்து பிசைய தேவையில்லை, அந்த ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ அதை நல்லா ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இப்போ இந்த மாவை எடுத்துகிட்டு இதிலேருந்து சின்ன உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கையிலேயே நல்லா லட்டு மாதிரி அழுத்தி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு லைட்டாக கை வச்சு இந்த மாதிரி மேலே அம் அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்திட்டு ஒரு குக்கி கட்டர் எடுத்துகிட்டு அது மேலே வச்சு இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இந்த அளவுக்கு மொந்தத்துக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். குக்கி கட்டர் இல்லைன்னா வீட்டில் இருக்க வாட்டர் பாட்டில் மூடியை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவு எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுட்டு கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரியே நம்ம மீதம் இருக்க மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை வந்து ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே வந்து கொஞ்சமாக கோதுமை மாவை தூவி விட்டுக்கோங்க. பிஸ்கெட் வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் இருக்கும். தூவி விட்டுட்டு அதில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செஞ்சு அடுக்கிடலாம்.
செய்கிறதுக்கு மொதல் செய்யும்போது தான் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம செய்ய செய்ய பழகிரும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மொத்தமாக வந்து தேய்ச்சி கட் பண்ணுறதை விட இது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது மாதிரி எடுத்து அழுத்திட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா கூட அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து தட்டில் வந்து அடுக்கியாச்சு. இப்போ அதை வந்து நம்ம வேக வைக்கணும். இப்போ மீதி கொஞ்சம் மாவு இருக்குது, இந்த தட்டுக்கு பத்தலை. ஸோ இந்த மாவை வந்து நம்ம இன்னொரு தட்டில் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லை குக்கர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ உள்ள ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில், ஸ்லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா மூடியை திறந்துட்டு இப்போ இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்கும். இது உள்ளே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கட் தட்டை வந்து உள்ளே வச்சிடலாம். சென்டரில் வச்சுக்கோங்க, பாத்திரத்தோட பகுதியில் ஒட்டாத மாதிரி. இப்போ மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம வேக வச்சுக்கலாம். சரியாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா வெந்துடும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், பிஸ்கட்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி நீங்கள் அடிப்பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பிஸ்கட் நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி வேகம் வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல வாசனை வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த தட்டை எடுத்துகிட்டு இப்போ நம்ம மீதம் இருந்த மாவையும் இன்னொரு தட்டில் ரெடி பண்ணியாச்சு. இதையும் உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது தட்டை வேக வைக்கும்போது உங்களுக்கு டைம் வந்து குறைவாக தான் எடுக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ இந்த தட்டையும் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. பிஸ்கெட்டில் நல்லா சூடாக ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நல்ல ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்குமே உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நம்ம வீட்டிலேயே செஞ்ச ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டியான பட்டர் பிஸ்கட் ரெடி ஆயிருச்சு. சால்ட் பிஸ்கட்னும் சொல்லுவாங்க, பட்டர் பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பிஸ்கட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.